என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சியிலும் போதைப்பொருள் விற்பனை என்பது தடையின்றி நடத்தப்பட்டு வருகின்றது. தமிழகத்தில் தேடப்படும் குற்றவாளியாக இருந்த ஜாபர் சாதிக்குடன் புதுச்சேரி மாநிலத்திலும் பல்வேறு நபர்கள் தொடர்புடையவர்களாக இருந்து கொண்டு போதைப்பொருள் விற்பனையை இந்த அரசின் துணையோடு தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை பொறுத்தமட்டில் சுற்றுலா பயணிகள் கூடும் இடங்கள், பப்பிடங்கள், ரெஸ்டோ பார்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஒரு கூட்டம் புதுச்சேரி மாநிலத்தில் தங்குதடையின்றி பல்வேறு விதமான சர்வதேச போதைப் பொருட்களை தொடர்ந்து பல ஆண்டுகளாக விற்பனை செய்து வருகின்றனர். இது சம்பந்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல முறை அரசுக்கு எடுத்து கூறியும் ஆளும் அரசானது இந்த போதைப் பொருள் விற்பனையில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக அரசின் அலட்சியத்தால் கடந்த வாரம் சோலை நகரைச் சேர்ந்த 9 வயது நிரம்பிய ஆர்த்தி என்கின்ற ஒரு குழந்தை போதைப்பொருள் உபயோகிப்பாளரால் பாலியல் வன்முறை செய்யப்பட்டு சம்பவம் அனைத்து மக்களுடைய நெஞ்சத்தையும் உலுக்கியது. இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலத்துக்கு மிகப்பெரிய தலைகுனிவை இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தியது. இதற்கு பிறகும் ஆளக்கூடிய இந்த அரசானது போதை விற்பனையை தடுக்க எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் இன்று வரை எடுக்கவில்லை.
போதை பொருளை தடை செய், போதை பொருளை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், போதை பொருளை தடை செய், போதை பொருளை தடை செய்.
பார்த்துட்டு நான் வர்றேன் அங்கேருந்து. தோரா தோரா. பின்னாடி ஒன்று இஷ்யூ போனா நம்ம.